சட்டவிரோத பணச்சலவை தடுப்பு சட்டத்தில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்ட அமைச்சர் senthilbalaji நானூற்றி எழுபத்தி இரண்டு நாட்களுக்கு பிறகு இருபத்தி ஆறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். சிறையிலிருந்து வெளிவந்த இரண்டே நாட்களில் முதல்வர் mkstalin செந்தில் பாலாஜிக்கு தியாகி பட்டம் சூட்டி அமைச்சராக்கினார். அப்போதே இது தொடர்பாக பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் tasmac தலைமை அலுவலகத்தில் கடந்த ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை சோதனை நடத்திய அமலாக்கத்துறை tasmac நிறுவனத்துக்கு மதுபானங்கள் கொள்முதல் செய்தது, பார் உரிமம் வழங்கியது, மதுபானங்களை மதுபான கடைகளுக்கு கொண்டு செல்வதற்கான போக்குவரத்துக்கு டெண்டர் வழங்கியது உள்ளிட்டவற்றில் ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக அறிவிக்கை வெளியிட்டது. அமலாக்கத்துறையின் சோதனையால் மிரண்டு போய் கிடக்கிறது கோபாலபுர குடும்பம். ஏனென்றால் கோபாலபுர குடும்பத்துடன் நெருங்கிய tasmac அதிகாரியின் மொபைல் போன்களிலிருந்து பல்வேறு தகவல்களை எடுத்து சென்றுள்ளது அமலாக்கத்துறை. அவற்றை ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். அந்த அதிகாரியிடமிருந்து எடுத்து செல்லப்பட்ட தகவல்களிலிருந்து விவகாரமான ஐந்து டாக்குமெண்ட்டுகள் சிக்கி இருக்கின்றனவாம். சில மதுபான ஆலை பிரமுகர்களோடு அவர் பகிர்ந்த தகவல்களையும் தோண்டி எடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. விரைவிலேயே அந்த உச்ச அதிகாரியிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்கும் அமலாக்கத்துறை அவருடைய போனிலிருந்து எடுக்கப்பட்ட அனைத்து முக்கிய ஆவணங்கள் குறித்தும் கேள்வி கேட்க தயாராகிறதாம். இதை தடுக்கவே தமிழக அரசு tasmac நிறுவனம் அமலாக்கத்துறை சோதனை குறித்து வழக்கு தொடர்ந்தது. அமலாக்கத்துறையின் சட்டப்பூர்வமான விசாரணையை சீர்குலைக்கும் வகையில் முன்கூட்டியே தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள வழக்கு விசாரணைக்கு உகந்ததல்ல. சோதனை நடத்துவதற்கான வாரண்டை காட்டி வலுக்கட்டாயமாக கையெழுத்து பெற்றதாக தமிழக அரசு கூறிய குற்றச்சாட்டு ஏற்புடையது அல்ல. சோதனைக்காக வாரண்டை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சோதனைக்கு எதிராக அமலாக்கத்துறையிடம் முறையிடும் மாற்று வாய்ப்பு உள்ள போதும் அதை அணுகி நிவாரணம் கோராமல் நேரடியாக உயர்நீதிமன்றத்தை நாடியது தவறு. டாஸ்மாக்கில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செய்த வழக்குகளின் அடிப்படையில் மட்டுமே சோதனை நடத்தப்பட்டது என அமலாக்கத்துறை சார்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் திமுக அமைச்சர்கள் ஆறு பேரை குறியும் வைத்திருக்கிறதாம் டெல்லி. அதில் முதலிடத்தில் இருப்பது senthilbalaji தானாம். உச்சநீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும் அமலாக்கத்துறையின் வழக்கு அவரின் தலைக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த கத்தி எப்போது வேண்டுமானாலும் அவரது பதவியை காவு வாங்கும் என்கிறார்கள் நீதித்துறை வட்டாரத்தில். நீதிமன்றம் முடிவு எடுப்பதற்கு முன்பாக அமைச்சரவைக்குள் பாலாஜியை வைத்துக் கொள்வதா வேண்டாமா என்கிற முடிவை எடுக்க வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறது ஆட்சி மேலிடம். அது மட்டுமில்லாமல் tasmac விவகாரத்தில் யாரை காவு கொடுப்பது என்பதிலும் முதல் ஆளாக கரூர்காரர்தான் உள்ளாராம். அமலாக்கத்துறையின் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் பாலாஜியின் தம்பி அசோக்குமார் உள்ளிட்டோர் வரும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நேரில் ஆஜராக வேண்டும் என சம்மன் பிறப்பித்து உத்தரவிட்டிருக்கிறது சென்னை முதன்மை நீதிமன்றம். இப்படி அமைச்சர்களை டெல்லி குறிவைத்திருக்கும் நிலையில் கூட்டணிக்குள்ளும் பிரச்சனை தறிகெட்டு ஓடத் தொடங்கியிருக்கிறது. கூட்டணி கட்சி தலைவர்கள் தங்களின் கட்சிக் கொள்கை சார்ந்து பேசும் சில விஷயங்கள் திமுக ஆட்சிக்கு எதிராகவும் அமைந்து விடுகின்றன. மதுரையில் நடந்து வரும் சிபிஎம் அகில இந்திய மாநாட்டுக்காக அந்த கட்சியின் பொலிட் பீரோ ஒருங்கிணைப்பாளர் பிரகாஷ் காரத் ஓர் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் கூட்டணியில் இருப்பதாலோ தேர்தல் கூட்டணிக்காகவோ நம்முடைய கொள்கையில் சமரசம் செய்து கொள்ள முடியாது என திமுகவை மறைமுகமாக சாடியிருக்கிறார். மறுபக்கம் கூட்டணியை கலைக்கவும் பிளான் நடக்கிறது. அதனால் இனி தேர்தல் வரை திமுகவின் மனநிலை திக் திக்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை.